என்ன
அங்கே பிரியாணி இருக்குங்களா?
இல்லை, பிரியாணி முடிஞ்சாங்க.
தயிர் சாதம் நல்லா சாப்பிடுவேன். சரக்கு வந்து பிரியாணி
ஏன் வேணாம், அதெல்லாம் தூக்கி உள்ள வைங்க. அதை வச்சு என்ன பண்ணுறீங்க?
ஓப்பன் பண்ணி பார்த்தேன்.
என்ன காக்கா பிரியாணி தானே?
சார் உட்காருங்க. அண்ணா நீங்கள்?
நல்ல இடம்.
ஆ பேசுங்க.
ஹலோ ஹலோ, ஹாய், நான் உங்கள் குட்டி ராமராஜ் பேசுகிறேன்.
பேசுங்க பேசுங்க.
சார் இப்போ நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க?
முளகாரம்பட்டி.
முளகாரம்பட்டி எங்க மதுரை மாவட்டமா?
கையே கழுவுல எடுத்து வைக்கிறா. எங்க கழுவுன?
ஹாய், இங்க பாருங்க, பப்ளிக்ல உட்காந்து பிரியாணி சாப்பிட போறோம்.
குதர்க்கமா பேசாதீங்க தம்பி.
இது எப்படி இருக்குன்னு நீங்க கண்டிப்பா பார்த்து சொல்லுங்க.
எனக்கு வேணாம், நீ எடுத்துக்கோ. சாப்பிட்டாலே சாப்பிடலாம், வேணாம்.
இங்க பாருங்க,
ஓ தக்காளி சோறுண்ணே.
தக்காளி சாதம்.
எனக்கு வேணாம், நான் அது வேணா நான் வாங்கி
அது வந்து சிக்கன் ஃப்ரை பண்ணியிருந்தா செம்மையா இருக்கும். எங்க சார் தக்காளி? ஏன்னா எப்போதும் லேட்டாக தான் சாப்பிடுவீங்களா?
இல்லை வேறு ரீசன்.
எனக்கும் தான். ஒரு புடி சாப்பிட்டுட்டு ஒரு புல்லு அடித்தாலும் இறங்கும், போதை ஏறாது, அப்படியே நெஞ்சில நிற்கும்.
சாப்பிட்ட சரக்கே அடிக்க மாட்டேன், வாந்தி எடுத்துருவேன்.
என்னமோ போங்க.
என்னமோ போங்க, அதெல்லாம் தண்ணி அடிக்கிற பழக்கமே இல்லை.
சார் நீங்க சாப்பிடலையா? அப்படியே சிவாஜி மாதிரி தான் ஆக்ஷன் பண்றீங்க அப்படியே.
காக்கா பிரியாணி திங்கிறது இது வீடியோ வேறையா?
இது காக்கா பிரியாணி இது.
அந்த கடையில் அதான் ஃபேமஸ்.
ஐயோ அந்த மூடியை தூக்கி போட்டு அதில் தான் வச்சிருக்கேன்.
பிரியாணி வாங்கும்போது காக்கா வந்துட்டேன்றாரு இப்போ.
சரி பரவாயில்ல, நீ சார் எடுத்து வச்சிருக்காங்க.
அது என்ன வாத்து முட்டை ஆம்லேட்டா?
ஏன் நீங்கள் நான்வெஜ் சாப்பிட மாட்டீங்களா?
சாப்பிடுவேன். எனக்கு கடையில்
வீட்டிலே சமைச்சு சாப்பிடுவீங்க. சிக்கன் பிரியாணிலாம் டேஸ்ட்டாக செய்வீங்களா? ஆ அப்படியேங்கப்பா.
கடைக்கு தான் வாங்கி சாப்பிடுவேன்.
அப்போ நீங்கள் வாங்கி கொடுத்துருந்தா அவங்க சமைச்சிருந்துருப்பாங்க அழகா.
எங்க சாப்பிடுவேன்?
இது மாதிரி எங்கேயாவது வந்து யாருக்கு ஆனியன் இருக்குங்களா?
ம்
யாருக்கு ஆனியன் இல்லை?
ம்
இந்தாங்க. என்ன சாம்பாரா? என்ன இது?
ஹோட்டல் சாப்பாடு.
தாளிச்சா போட்டுருக்கீங்களா? சார் உங்களுக்கு
நான் கேட்டது பதிலே சொல்லுவேன். காக்கா பிரியாணியா, காடை பிரியாணியா,
இது வந்து சிக்கன் பிரியாணி.
பொம்பளை கோழியா ஆம்பளை கோழியா?
இது எப்போ சார் வாங்குனீங்க இது? சார்
இல்லைதான்
எதுக்கு நீங்கள் வாங்கி? ஹலோ, சவுண்ட் இவ்வளோ தான் கேட்குது.
பாட்டு கேட்கறதுங்க.
அதான் தெரியுது.
மைக் என்ன சார் இவ்வளோ சின்னதாக இருக்கு? உங்களுதுங்களா?
எதுவுமே சின்னதாக இருந்தால் உங்களுக்கு பிடிக்காதா? கொடுங்க.
உங்களுக்கு என்ன இவ்வளோ சின்னதாக இருக்கு? ஹலோ, சவுண்டு இது மாதிரி எங்கள் ஊரில் வச்சுட்டாங்கன்னா அங்கே கேட்குவோம்.
இது மேலே சவுண்ட் என்ன விடுறாங்க?
சவுண்ட் வைக்கணுமா? என்ன
நீ எங்கே என்ன பேசுனா கேட்காது.
ஏன்னா சாப்பிடும் போது எப்படி வாயில வச்சு பேச முடியும்? மைக்குனா இப்படி தான் வச்சு பேசுவாங்க, வாயில வச்சு பேசணுமா? சாப்பாடு ஒட்டிக்கலாம். எனக்கு இங்கிலீஷே படிக்க தெரியாது.
நீங்க சாப்பிடுறீங்க?
ஹலோ, சாப்பிட்டு.
உங்களுக்கு வாங்கிறீங்களா?
ஹலோ, முதல்ல ஒட்டுங்க.
என்ன கத்தணும்?
அப்புறம்
நான் பேசுறேன் சவுண்டு கேட்கல, நீங்க
நான் சாப்பிட்டுட்டு பேசுறேன்.
ஆ, வாயை மூடிட்டு சாப்பிடுங்க.
வாயை மூட்டு எப்படி சாப்பிடுறது?
அவன் வாயில விட்டு விடுங்க.
நீங்க வேணா வாயை மூட்டு சாப்பிட்டு சாப்பாடு சாப்பிடுங்க, நாங்கள் அது மாதிரி பண்றோம்.
உண்மையிலே நான் வாயை மூடிட்டு சாப்பிடுங்க. இப்போ பார்க்குறீங்களா?
இவங்களுக்கு விட்டு விடுவீங்களா?
அவங்க வாயை மூடிட்டு நான் சாப்பிடுவேன்.
சிரிச்சுடுங்க சிரிச்சுடுங்க, எல்லாரும் சிரிச்சுடுங்க. மிகப்பெரிய காமெடி.